இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தந்தைக்கு பாராட்டு, அதனால் கட்டாயம் பையன் வந்துடுவான். ஓவியர் ஐயா வந்து என்னோட தந்தையை தான் நான் எப்பொழுதும் பார்ப்பேன். நான் அவர் எனக்கு மட்டும் தந்தை இல்லைங்க, கிட்டத்தட்ட முற்போக்கு அரசியல் பேசுகிற, முற்போக்குக்காக, நாட்டுக்காக, சமூகத்துக்காக, இனத்துக்காக, மொழிக்காக பயணிக்கும் எல்லா இளைஞர்களுக்கும் அவர் தந்தை. ரொம்ப வியப்பாக இருந்தது மேடை. ஐயா மகேந்திரன் ஐயா வந்து பொது உடைமை தத்துவத்தோட உலகத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்ற உரையை வந்து ரொம்ப அருமையாக நிகழ்த்தினார். நம்ம தோழர் திருமுருகன் காந்தி வந்து ஒரு தமிழ் தேசிய உணர்வோட எப்படி வந்து தமிழ் சமூகம் வந்து கிரியேட்டிவிட்டியை செயல்படுத்தணும்னு என்ற உணர்வை வெளிப்படுத்தினாங்க. ரெண்டு பேரும் அவங்க கோபத்தை வந்து எங்கே வெளிப்படுத்துகிறாங்கன்னா ஓவியரோட எழுத்துக்கோலையும் வடிவக்கோலத்தில் வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ ஓவியர் ஐயாவோட அவரோட பெயிண்டிங் ப்ரஷ் அப்படின்பது பல்வேறு சித்தாந்தங்கள் உள்ள இளைஞர்களோட, முற்போக்கு இளைஞர்களோட கோபத்தின் வெளிப்பாடு தான் அவர் பெயிண்டிங் ப்ரஷ். ஸோ அப்போ வந்து என்னன்னா, முற்போக்கு இயக்கங்கள், சிறு சிறு இயக்கங்கள், எழுத்தாளர்கள் வந்து அவங்க வந்து அவங்களோட நூலுக்கு வந்து முன்னாடி எந்த ஓவியம் வரையணும்னா ஃபஸ்ட்டு பெல் அடிக்கிறது வந்து டவர் பிளாக் நந்தனத்தில் தான் பெல் அடிப்பாங்க. அது 24/7 ஓப்பன். அந்த ஓப்பன்னா யார் வேணால் உள்ளே நுழையலாம், யார் வேணால் உள்ளே போகலாம். அம்மா இங்கே இருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து அருமையான காஃபி கிடைக்கும். மணிக்கணக்காக காஃபி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஐயா உரையாடல், தோழர் சொன்ன மாதிரி உரையாடல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு நூல் முடித்த பிற்பாடு அந்த டிசைன் வந்து வாங்கிட்டு போவாங்க, ஒரு ப்ரௌன் கவரில் வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் அந்த பிரிண்ட்டு வந்து எதா புத்தக கண்காட்சி போத்தீங்கன்னா ஓவியர் எல்லா முற்போக்கு ஸ்டாலில் போனாலும் அவரோட வண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது வந்து அந்த ஒரு கிஃப்ட், ஒரு அந்த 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 ஓவியரை வந்து செலிப்ரேட் பண்ணோன்னு என்ற நினைத்த ஓவியர் மருது ஐயாவின் சப்போர்ட்டர்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு நான் முதல் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவரை செலிப்ரேட் பண்ணுற விஷயம் வந்து இப்போ நம்ம பேசணும்ல, இப்போ அந்த செலிப்ரேஷன் மட்டும் இல்லை, செலிப்ரேஷனோட சிந்தனைகளை வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து அவரை கருவியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம், அவர் ஒரு மீடியமாக பயன்படுத்திக்கிட்டோம். அப்போ மீடியம் அப்படின்னு சொல்லும் போது ஓவியர் ஐயா ஒரு மாபெரும் மீடியம். மீடியம் நான் வந்து மருத்துவத்துறையில் சொல்லும் போது நீரை ஒரு மீடியமாக சொல்லுவோம், ரத்தத்தை மீடியமாக சொல்லுவோம், ஏன் நம்மள ரத்த அணுக்களை மீடியமாக சொல்லுவோம், ஏன் மரபு அணுக்களை மீடியமாக சொல்லுவோம். அது மாதிரி கலையை வந்து தமிழர்களுக்கு ஒரு அருமையான நாகரிக தன்மையோட முற்போக்குக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு அருமையான மீடியம் வந்து ஓவியர் ஐயா. அந்த மீடியம் வந்து அவர் கான்ஷியஸாக நான் வந்து அந்த மீடியமாகவே நான் செயல்படுவேன் என்று அவர் கான்ஷியஸாக அவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தளம் அதுதான் நினைக்கிறேன் நான். ஏன்னா ஆங்கிலத்தில் வந்து மெசஞ்சர்ஸ் ஆஃப் காட் அப்படின்வாங்க. மெசஞ்சர்ஸ் ஆஃப் காட்னா பல சித்தாந்தங்களை போய் பல்வேறு தளத்தில் வந்து ஒரு ஒரு கடவுளின் சித்தாந்தம் சொன்னதாக சொல்லி பரப்புகிற மெசஞ்சர்ஸ் இருப்பாங்களே. ஆனால் உண்மையை மெசஞ்சர்ஸ் ஆஃப் the people அப்படின்னா ஆர்ட் ஃபார்மில் வந்து மீடியமாக செயல்பட்டு இருக்க ஓவியர் ஐயா மாதிரி தான் மெசஞ்சர்ஸ் ஆஃப் our people நான். அப்போ எனக்கு வந்து ஃபோட்டோ ஷாட் கொடுக்கணும். என்ன ஃபோட்டோ ஷாட் கொடுக்கணும்னா, அந்த ஃபோட்டோ ஷாட் வந்து வரலாற்றை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபோட்டோ ஷாட் அடித்து அதை வந்து பல ஆண்டுகள் பல நூற்றாண்டுகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு தள்ளுறது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. பல வடிவங்கள் இருக்கு. நம்ம வடிவங்கள் வந்து அது ஆர்ட் ஃபார்மாக இருக்கலாம், அது மூவி, சினிமா, கலையாக இருக்கலாம். ஆனால் அன்பெரிஷபிள், அழிக்க முடியாத அடையாள சின்னமாக இருக்கிறது ஓவியம். அந்த மாதிரி தமிழர்களுக்கு இங்கே ஒரு முற்போக்கு, நாளைக்கு ஒரு 100 வருஷம் கழிச்சு, 150 வருஷம் கழிச்சு நம்ம பேசின அரசியல் சித்தாந்தங்கள் எல்லாமே ட்ரெயின் ஆகும், விட்ரா ஆகிடும், வேர் அவுட் ஆகிடும், டேர்ன் அவுட் ஆகிடும். ஆனால் ஓவியர் மருது மட்டும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். அந்த நிரந்தர பெரனியல் லைஃப் ஃபார்மை வந்து பெற்றிருக்கிற ஓவியர் அவர்களுக்கு நான் வாழ்த்து சொல்வது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னடா மகேந்திரன் ஐயா வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வச்சுக்கிட்டு, பாலகிருஷ்ணன் ஐயா வந்து ஒரு அரசு துறையில் அதிகாரியை ரிட்டையர் வச்சுட்டு வாங்கிட்டு போனார் அந்த ஸ்பேஸ், அவர் ஜென்ரல் கன்வென்ஷன். அப்புறம் திரு சொல்கிறாரு, என்ன நீங்கள் ஒரு கிரியேட்டிவிட்டியே இல்லை இந்த காம்பனண்ட்டில், கிரியேட்டிவிட்டி ஊக்குவிக்கணும்னு அவங்கள இயக்கத்தெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரவிளக்கு தேர்ந்தெடுக்கப்புறம் அண்ணா மேம்பாலம் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருந்தது. அண்ணா மேம்பாலம் வந்து உருவாக்குற தன்னை வந்து முத்தமிழரின் கலைஞர் அவரோட ஆசானா இருக்க அறிஞர் அண்ணாக்கு டெடிகேட் பண்ணுறாரு. எப்படி டெடிகேட் பண்ணுறாருன்னா, ஒரு பிரிட்ஜ் கட்டிட்டு நவீன தமிழ்நாட்டுக்கு இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் சொல்லி, அப்போ அவர் கட்டும்போது வேர்ல்ட்ஸ் லாங்கஸ்ட் பிரிட்ஜ், அப்போ இந்தியாவிலே லாங்கஸ்ட் பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜை வந்து ஒரு தத்ரூபமாக ஒரு கன்வென்ஷன் ஸ்டைலில் வந்து பண்ணிட்டு போயிருக்காரு. அப்புறம் அது அண்ணா ஜெமினின்னு நம்மளோட ஆரியத்தன்மை உள்ளவங்க வந்து சொல்கிறது, அதை ரீப்ளேஸ் பண்ணி அண்ணா அறிவாலயமாக கலைஞரை மாற்றினதில் ஒரு மாபெரும் சமூக புரட்சி அந்த சிந்தனையில். சென்டர் ஆஃப் பாயிண்ட் சென்னைக்கு நடு அண்ணா அறிவாலயம். அது என்ன ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி வரும்போது அப்போ வந்து அது கொடவுன் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இடத்துல வந்து நடுவில் எல்லாம் கொடவுன் பண்ணிவிட்டு அது ஒரு டிட்டோரியேட்டட். நாங்கள் அப்புறம் அறிஞர் அண்ணா சிலைக்கு லைட்லாம் வச்சோம் போயிட்டு, அந்த அளவுக்கு மோசமான நிலை இருந்தது. இது எப்படி இது வந்து என்னோட எம்எல்ஏ சீரீஸ் ஃபண்டில் வந்து சீரமைப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிறது, பெல்லு நந்தனம் பெல் அடிச்சு டிங் டிங் பெல் அடித்தோடனே ஓவியர் ஐயாவை கூப்பிட்டு போய் நாங்கள் ஒரு 3 hours ரோட்டில் எப்படி வந்து அண்ணா மேம்பாலத்தை வந்து திருப்பி மறுபடியும் எப்படி சீரமைப்பு பண்ணுறது. ஏன்னா ஒரு அரசாங்க ஐயா சொல்கிறத போல், ஓவியர் திரு சொல்கிறது போல், ஒரு அரசாங்க இயந்திரத்தை வந்து நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான காரியம். க்ரியேட்டிவிட்டியான பர்சனை இன்ஃப்யூஸ் பண்ணி வேலை வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அப்போ தான் எனக்கு என்னன்னா முத்தமிழின் கலைஞர் உயர்வாக தெரிஞ்சுட்டே இருப்பார். ஒரு இயந்திரத்தை வந்து எப்படி வந்து ஒரு ஆர்டிஸ்டிக் ஸ்டைலை கன்வெர்ட் பண்ணுறதுக்கான பல்வேறு தமிழ்நாட்டில் அடையாளங்கள் வந்து உருவாக்கிட்டு போகிறார். திருவள்ளுவர் சிலையாக இருக்கட்டும், பூம்புகாராக இருக்கட்டும், வள்ளுவர் கோட்டமாக இருக்கட்டும், நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ அண்ணா ஃப்ளைஓவரை வந்து ஒரு புது பொலிவோட நம்ம கொடுக்கணும்னு என்ற ஆர்கிடெக்சர் ஸ்டைல் எப்படி கொடுக்குறதுன்னா ஓவியரை வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓவியரை வந்து ஃபெனாமினலான டிசைன்ஸ் எங்களுக்கு போட்டு கொடுத்து அதை இன்கார்பரேட் பண்ணி இன்றைக்கி ஒவ்வொரு தரையும் நீங்கள் அண்ணா ஃப்ளைஓவரை நீங்கள் கிராஸ் பண்ணும்போது அழகாக நீங்கள் பார்க்கணுன்னா அது ஃபுல் கிரெடிட்ஸ் டு ஓவியர் ஐயா தான். சின்ன எடுத்துக்காட்டுக்கு என்னன்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பல்வேறு நடவடிக்கைகள்லாம் சொல்லலாம். ஆனால் என்ன கடைசியில சொல்லலாம், ஹார்ட் ஃபார்ம் தான் சொல்கிறாங்க தமிழ் மக்கள். இப்போ அண்ணா மேம்பாலம் ரொம்ப நல்லா பண்ணிட்டாங்கப்பா, டாக்டர் நல்லா பண்ணிட்டாருப்பா, அப்போ நான் நிறைய வேலை பண்ணியிருக்கப்பா, அண்ணா மேம்பாலம் நல்லா வந்துருச்சுப்பானா. ஏன் சொல்கிறேன்னா மக்கள் மத்தியில் வந்து நிரந்தரமாக இருக்கிறது ஹார்ட் ஃபார்ம்ஸோட சிக்னிஃபிகன்ஸ் தான் இன்னும் நம்ம இருக்குது. அந்த மெமரியை வந்து ரீகலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த கலை தன்மை வந்து தமிழ் மக்கள்கிட்டே இருக்குது. அதான் திருவ சொல்கிறார் என்னன்னா, அதை நீங்கள் வந்து ப்ரொவோக் பண்ணுங்க, அதை ப்ரொவோக் பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த கிரியேட்டிவிட்டியை ப்ரொவோக் பண்ணிட்டே இருக்கணும் என்ற முக்கியமான விஷயத்தினால்தான் இன்றைக்கி ஓவியர் மருது வந்து நம்ம ஃபிலிம் இன்ஸ்டியூட்டோட டைரக்டராக இருக்கார் நம்ம ஆட்சியில். ஸோ அவரோட கிரியேஷன் வந்து அவரோட நின்று போயிடக்கூடாதுன்னு, ஏன்னா அவர் டீச்சர், பேசிக்கலாக அவர் டீச்சர். அவர் வந்து பல்வேறு அவர் சிந்தனையிலே நிறைய ஓவியர்களும் ஆர்டிஸ்டும் அப்படி நினைக்க மாட்டாங்க. என்னன்னா சில பேர்லாம் சில மருத்துவர்கள் மருத்துவம் என்னை மட்டும் தான் நான் மருத்துவத்தை ஷேர் பண்ண மாட்டேன்னு சொல்கிற குரூப் மாதிரி, சில பேர்லாம் கலைன்னா நாங்கள் அப்படி பொக்கிஷமாக வச்சுப்போன்னா அவங்க சொன்னதுக்கு பொக்கிஷமாக வச்சுப்பாங்க. ஆனால் ஓவியர் ஐயாவோட கான்செப்ட் என்னன்னா, என்ன மாதிரியே என் சிந்தனை மாதிரியே மற்றவங்களும் சிந்திக்கணும் என்ற ஒரு அடிப்படை தத்துவம் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். நான் எப்படி யோசிக்கிறேனோ அதே மாதிரி என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் யோசிக்கணும். நான் எப்படி யோசிக்கிறேனோ அந்த பார்வையை வந்து சமூகமாக யோசிக்கணும் என்ற தெளிவு அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக கான்ஷியஸாக அவங்களுக்கு டீச் பண்ணுவார். இப்போ சொல்கிறார்ல, திரு அவங்க பொண்ணு கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு. அதே மாதிரி என் குட்டி பையன் இருக்கான். குட்டி பையன் வரும்போது அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்ட்ரோக்ஸ்லாம் சொல்லிக் கொடுப்பார். பொறுமையாக அவ்வளோ பிஸி ஷெட்யூல் இருந்தால் கூட அழகாக குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பார். ஏன் அந்த குழந்தைங்களுக்கு அவர் சொல்லணும்னு நோக்கம் என்னன்னா, அடுத்த தலைமுறை தான் உங்ககிட்ட பேசுறது டைம் வேஸ்ட்டு, அடுத்த தலைமுறை கிட்ட வந்து நான் வந்து ஆர்ட் ஃபார்ம்ஸை போய் கொண்டு போய் சேர்க்கிறேன்னு அவர் முனைப்பு இருக்கல. அது ரொம்ப ரொம்ப அவசியம் தோழர். ஏன்னா அதுதான் நம்ம வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நம்மளுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுவார். இன்னொன்று பிடிச்ச விஷயம் ஓவியர்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப நான் இன்ஸ்பயர் ஆனது அப்டேட். அவர் என்ன சொல்றார், எது இருந்தாலும் இப்போ இருக்கிற சூழலுக்கு அப்டேட், நீ அப்டேட் ஆகலைன்னா you are அவுடேட்டட்னுவார். நீ அப்டேட் ஆகலைன்னா you are அவுடேட்டட்னுவார். ஸோ அவர் வந்து அந்த கூரை மண்டையில் அப்படியே காதில் ஒழிச்சிட்டே இருக்கும். ஏன்னா எந்த நவீன தன்மையோடு இருக்கிறதோ, எப்படி ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதல் கம்ப்யூட்டர் வந்து மூத்திரச்சட்டியோட தந்தை பெரியார் போய் கம்ப்யூட்டரை போய் பார்த்தாரோ, அந்த அப்டேஷனுக்கான முனைப்பு இருக்கோ, அதே மாதிரி ஓவியர் வந்து இப்போ இருக்கிற ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ் வந்து அவர் ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கும். அதனால திடுதிடுப்புன்னு எங்கன்னா திடீர்னு காண போயிடுவார். ஒரு 3 மாதம் வேர்ல்ட் டூர். ஐயா எங்கேயா இருக்கீங்க, நான் பாரிஸ் போகிறேன் அப்படின்னு இருப்பார். இந்த மியூசியத்தில் பண்ணுவார், இந்த ஆர்ட் ஃபார்ம்ஸ் இருப்பார். ஏன்னா வேர்ல்டு ஓவர் அவர் வந்து அவரோட ஆர்ட் கண்டெம்பரரிஸோட உரையாடுறதுக்கு வந்தும் அப்டேஷன் என்ன நடக்குதுன்றோம், டெக்னாலஜி எப்படி வந்திருக்குன்னு. இப்போ கூட அவர்கிட்ட நீங்கள் வந்து செயற்கை நுண்ணறிவும் art forms, AI art forms பண்ணால் அவர்கிட்ட நீங்கள் ஒரு மணி நேரம் இப்போ பேசலாம். ஸோ அப்போ என்ன சொல்றார், இப்போ இருக்கிற ட்ரெண்டை வந்து அப்டேஷனில் வந்து வச்சுக்கிறத வந்து அவர் ரொம்ப கூராக இருப்பார். அது ரொம்ப ரொம்ப எசென்ஷியலான விஷயம், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இருக்கிற விஷயம். இன்னொன்று என்னென்னா, தோழர்கள் சொன்ன போல தான் பல்வேறு சமூகம், பல்வேறு சமூக கருத்தியல், வேறு மாடல் தத்துவத்தை வந்து தன் சிந்தனையில ஏற்றி அதை ஓவியமாக கொடுத்து மக்களுக்கு கொடுக்குற விஷயம் வந்து it is phenomenal. சமூகத்துக்கு கொடுக்க வேண்டிய ஆற்றிய பணி ஐயா தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். நான் யூஸ்வலாக ஐயா நானும் அவங்க வீட்டுக்கு போனால் நிறைய பெயிண்டிங்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம், நிறைய சினிமாஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம், மூவிஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம், பல்வேறு ஃபைன் டியூனிங் சுச்சுவேஷன்ஸ் பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ வந்து லிபர்ட்டி அண்ட் பீப்புள் என்ற பெயிண்டிங் பற்றி பல மணி நேரம் பேசிகிட்டே இருப்போம். ஃப்ரான்ஸில் புரட்சி அப்போ வந்து டெலின் ராஸ், யூஜின் டெலின் ராஸோட பெயிண்டிங் வந்து எப்படி வந்து ஃப்ரெஞ்ச் புரட்சியை வந்து அவர் வந்து ஒரு லேடி வந்து ஃப்ரெஞ்ச் ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃபெட்டர்னிட்டி அந்த 3 ட்ரை கலர் ஃப்ளாகோட வருங்கால இளைஞர்களான குழந்தைகளை கூப்பிட்டு போய் அந்த அம்மா வீரமாக நிற்கிற பற்றி பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கட் ஷாட் என்னன்னா, ஃப்ரெஞ்ச் புரட்சியை அந்த ஒரு ஃப்ரேமில் கொண்டு வரதை வந்து எனக்கு என்னன்னா, தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் நிற்கிற ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த ஷார்ட்டோட நான் கம்பேர் பண்ணும்போது, ஓவியரோட கைவண்ண ஷார்ட் கம்பேர் பண்ணும்போது, அந்த ரெட் அண்ட் பிளாக்ல வந்து அண்ணல் அம்பேத்கர் கம்பீரமாக தந்தை பெரியார் அவர் தோளில் கை வைக்கிற அந்த பிக்சரை நம்ம கிட்ட வந்து மறுபடியும் நம்ம கிட்ட வந்து கொடுத்தாரு தெரியுமா? அதுதான் இப்போ இருக்க அரசியல். அந்த அரசியல் வந்து அவர் என்ன பண்றாரு, அவரோட கலை வடிவத்தில் வந்து இனிமேல் இந்த வருங்காலம் இப்போ இருக்கிற மேலே இருக்கிற இந்த சங்கி பாய்ஸ்க்கு இவங்க தாண்டா சொல்யூஷன் அப்படின்னு ப்ரெசென்ட் பண்ணுற பேட்டர்ன் வந்து அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பார்க்குற விஷயமா பார்க்குறேன். மணிக்கணக்காக ஐயா பற்றி பேசுகிறேன்னா பேசிட்டே போகலாம், நேரம் இல்லை. ஆனால் பல பிளாட்ஃபார்ம்ஸ் ஐயா வந்து உரையாடிட்டு கொண்டே இருப்போம். ஐயா வந்து இனிமேல் அவர் இனிமேல் இன்ஸ்டியூட் அவ்வளோதான். அவர் அந்த இன்ஸ்டியூட் வந்து அந்த இன்ஸ்டியூட்டை எப்படிலாம் நம்ம பயன்படுத்திக்க போகிறோம், அந்த இன்ஸ்டியூட்டை வந்து இங்கே இருக்க தோழர்கள் எப்படிலாம் பயன்படுத்திக்க போகிறோன்னு is there for us to deliver, is there for us to serve. அவர் நமக்காக அவர் பணியை வந்து கொடுக்கறதுக்கு எந்நேரம் அவைலபிளாக இருக்கிற ஒரு மாபெரும் மனிதருக்கான விழா எடுத்ததில் ரொம்ப ரொம்ப தோழர்களுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.